ஓம் வாராகி தாயே வாராகி.
ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி. என் அன்பு தங்கமே, எது நீ நினைத்தது கிடைக்கவில்லை, நடக்கவில்லை என்று வருத்தப்படாதே. இந்த கல்கண்டை தொட்டாயோ நிச்சயமாக நீ நினைத்தது உனக்கானது கிடைக்கும், நடக்கும். என் தங்கமே, அதிர்ஷ்டமும் இனி உன் பக்கம்தான். நீ செய்யும் செயல்கள் எல்லாம் வெற்றியாக முடியும். நீ படும் இந்த கஷ்டங்களும் சோதனைகளும் ஒரு நாளும் நான் பார்த்து கொண்டு சும்மா இருக்க மாட்டேன். நீ ஆசைப்பட்டதை உன் கைகளில் தரப்போகிறேன். நீ வாழ்கின்ற வாழ்க்கையில் கஷ்டங்களும் மன நிம்மதி இல்லாமல் கவலைகள் தான் இருக்கிறதே என்று கலங்கி நிற்காதே என் தங்கமே. உன் மனதை பக்குவப்படுத்தி கொண்டு அதற்கேற்றது போல வாழும் வாழ்க்கையை மகிழ்ச்சியாக வாழப்பார். தங்கமே, மற்றவர்கள் குணம் எப்படிப்பட்டது என்று பழகி பேசி பார்த்தால்தான் தெரியும். அவர்கள் சொல்கிறார்கள், இவர்கள் சொல்கிறார்கள் என்று நீயே தவறாக புரிந்து கொள்ளாதே. உன் மனது என்ன சொல்கிறதோ நீ அவர்களிடம் பேசி பழகி பார்த்தால்தான் உன்னால் தெரிந்து கொள்ள முடியும். சில பேர் சொல்வதை கேட்டு எதுவாக இருந்தாலும் அவர் சொல்வது சரிதான் இருக்கும் என்று நினைத்து விடாதே. எதுவாக இருந்தாலும் தீர விசாரிப்பது தான் நல்லது தங்கமே. நீ நினைக்கும் எண்ணங்கள் நல்லதாக நினைக்க வேண்டும், நல்லதே என்றும் செய்ய வேண்டும். உன் மனதில் நினைத்துக்கொள் தங்கமே. கோபம் என்பது எல்லோருக்கும் வரும். அதை யார் ஒருவர் மனதை கட்டுப்படுத்தி கோபத்தை வெளிக்காட்டாமல் இருக்கிறார்களோ அவர்கள்தான் வாழ்க்கையில் அடுத்தடுத்து முன்னேறி வர முடியும், ஜெயித்து காட்டவும் முடியும், வெற்றி பெற முடியும். தங்கமே, நீ நினைத்தது நிறைவேற வேண்டும் என்றால் கொஞ்சம் பொறுமையாக இரு. உன் பொறுமைக்கு பரிசாக நீ கேட்டதை நான் நிறைவேற்றி கொடுப்பேன். தங்கமே, நீ பழகும் எல்லோரிடமும் அன்பாக இருந்து விடாதே. அதன் பிறகு அவர்கள் குணம் தெரிந்த பிறகு உனக்குத்தான் கஷ்டம். தங்கமே, உன் குடும்பத்தில் சில பிரச்சனைகளால் சண்டைகள் ஏற்படுகிறது. அதை பெரியதாகாமல் நீ அதை தடுத்துவிடு. ஒரு குருவி கூட்டை போல அதை நீ கவனித்துக் கொள்வது இல்லை கலைத்து விடுவதும் எல்லாம் உன்னிடம்தான் இருக்கிறது.
அழகாக இருக்கும் குருவிக்கூட்டை இன்னும் நீ அழகுபடுத்துவாயா, இல்லை கலைத்து விடுவாயா தங்கமே? நீ என்னை வழிபடுகிறாய். இதுபோல் எல்லாம் உன் மனதில் வரக்கூடாது. அதுபோல் உன் வீட்டில் சண்டை பிரச்சனை வந்தாலும் உன்னுடைய சாமர்த்தியத்தால் சண்டை பெரியதாகாமல் என்றும் சண்டை வீட்டில் வராதது போல் நீ பார்த்து கொள்ள வேண்டும். உன்னால் முடிந்தவரை விட்டு கொடுத்து போ. உன் மனதில் நிம்மதியும் மகிழ்ச்சியும் உன் வாராகி அம்மா தருவேன். எதுவும் நீ எதிர்பார்க்காமல் வாழ ஆரம்பித்தாலே அப்போது நீயே எதிர்பார்க்காமல் உனக்கு வேண்டியது எல்லாம் தானாக வந்து சேரும். தங்கமே, நடப்பது எல்லாம் நல்லதாகத்தான் நடக்கும் என்று நீ வாழ ஆரம்பித்தால் உன் மனம் என்றும் அமைதியாகவும் பக்குவமாகவும் இருந்துவிடும். உன் மனதில் நீ என்ன நினைத்து கொண்டு இந்த கல்கண்டை தொட்டாயோ, நீ ஆசைப்பட்டதை நிச்சயமாக நான் நிறைவேற்றி கொடுப்பேன். தங்கமே, நீ நீயாகவே இரு. மற்றவர்கள் சொல்வதை கேட்டு நீ நடந்து கொள்ளாதே. மற்றவர்களுக்கு ஏற்றது போல், அவர்கள் விருப்பத்துக்கு ஏற்றது போல் உன்னை மாற்றிக்கொள்ள வாழ வேண்டும் அவசியம் இல்லை. நீ நீயாகவே இரு, அதுதான் நல்லது. நீ யாரையும் ஏமாற்றாமல் உன் மனசாட்சியுடன் நீ உண்மையாக இருந்தால் போதும். உனக்கு பிடித்தது போல நீ வாழப்பார். அதுதான் உன் மனதில் நிம்மதியும் மகிழ்ச்சியும் தரும். தங்கமே, நீ சந்தோஷமாக மன நிம்மதியுடன் நீ இருந்தால் உன் வீட்டில் இருப்பவர்களுக்குத்தானே சந்தோஷம். உன்னுடைய சந்தோஷம்தானே உன் தாய் தந்தைக்கு சந்தோஷம். தங்கமே, உன்னுடைய வேண்டுதல்கள் எல்லாம் உன் வாராகி நான் நிறைவேற்றி கொடுப்பேன். உன்னை ஏமாற்றியவர்களுக்கு நீ நல்ல பிள்ளையாகத்தான் நீ இருக்க வேண்டும். அவர்கள் செய்த தவறை நீ ஒரு நாளும் செய்து விடாதே. மீண்டும் இது போல சில பேரை நம்பி உதவி செய்ய போய் ஏமாந்து விடாதே தங்கமே. நீ அமைதியாக இரு. எல்லாவற்றிற்கும் நாளை அதற்கான தீர்வு கிடைக்கும். உன்னை ஏமாற்றியவர்கள் இதே நிலை நாளை அவர்களையும் ஏமாற்ற ஒரு நபர் இருப்பார்.
விதை விதைத்தால் அறுவடை செய்துதானே ஆக வேண்டும். எதை செய்கிறோமோ அதைத்தானே திரும்பி வரும். அதனால் தங்கமே, என்றும் நீ நீயாகவே இரு. மற்றவர்கள் எப்படி வேண்டுமானாலும் இருக்கட்டும், நீ நல்லதை செய்து கொண்டு நல்ல எண்ணங்களோடு இருந்திடு. அதுதான் உன் வாழ்க்கைக்கு சிறந்தது. யார் ஒருவருக்கு உதவி தேவைப்படுகிறதோ, யார் அந்த உதவியை எதிர்பார்க்கிறார்களோ, வாய் வார்த்தையால் சொல்லாமல் செயல்களால் செய்துவிடு தங்கமே. நீ செய்யும் உதவி அவர்கள் வாழ்க்கையை மாற்றும். நீ செய்யும் செயல்களில் தோல்வி தொடர்ந்தாலும் தோல்வியை நீ தோற்கடித்து நீ முன்னேறி வா. நீ எதிர்பார்த்தது நிச்சயமாக நான் நிறைவேற்றி கொடுப்பேன். தேவையில்லாத கோபத்தை குறைத்துக்கொள் தங்கமே. இந்த கோபம்தான் உன் குடும்பத்தில் பிரச்சனை தருகிறது. உன் கோபத்தை எந்த இடத்திலும் காட்டாதே. உன்னால் முடியும். உன் கோபத்தை நீ கட்டுப்படுத்தலாம். வாழ்க்கையில் சில சம்பவங்கள் மகிழ்ச்சியை தரும். சில விஷயங்கள் மனதில் கவலைகள் ஏற்படும். மகிழ்ச்சியான சம்பவங்கள் மனதில் வைத்துக்கொள். மனதில் தோன்றிய கவலைகள், வலிகள் எல்லாவற்றையும் மறந்துவிடு தங்கமே. அதுதான் நல்லது. நல்லதை மட்டும்தான் நினைத்து பார்க்க வேண்டும். தேவையில்லாததை நினைத்து கொண்டு கவலைப்பட்டால் அதில் உனக்கு எந்த பலனும் உனக்கு இல்லை. நிம்மதிதான் கெடும். என் தங்க பிள்ளையே, என்றும் நல்லதை நினை, நல்லதை செய். உன் வாழ்க்கையில் நான் சிறப்பாக மகிழ்ச்சியாக மாற்றுவேன். நம்பிக்கையுடன் இரு, எல்லாம் நல்லதாக நடக்கும். உன் வாராகி அம்மன் இருக்க பயம் ஏன்? அனைத்து மக்களும் அனைத்து ஜீவன்களும் வாராகி அம்மன் அருளால் நலமுடன் இருப்பார்கள். வாழ்க வளமுடன்.